பதினோரு வயசு இருக்கிறப்ப தான் நான் வந்து இந்த ட்ரக்கே அடித்தேன். நான் கிரிமினல்லாம் செஞ்சுருக்கேன், நான் ராபரி செஞ்சுருக்கேன், தேஃப்ட் செஞ்சுருக்கேன்.
ஃபிஷிங் ஏரியாவில் தான். எனக்கு ஃபிஷிங்னா ரொம்ப பிடிக்கும். இந்த நண்பர்களை வாழ்க்கையில பார்க்க வேண்டியதாயிருச்சு. திருப்பியும் அந்த பிளான் போடுவானுங்கன்னு நான் எதிர்பார்க்கல. என்னை நம்ப வச்சு திருப்பியும் நான் எடுத்திருக்கேன்னு எனக்கு தெரியாது.
நம்மக்கிட்ட வரதுக்கு முன்னாடி அவங்க வந்து ப்ரிசன்ஸில் இருந்தாங்க. எங்களை விட்டு போகும்போது ட்ரக்ஸில் வந்து மறுபடியும் ரிலாப்ஸ் பண்ணாமல் கான்ஃபிடெண்ட்டாக அவங்க வாழ்க்கையை நடத்தணும். அதுக்கு நம்ம வந்து அவங்கள கட்டாயம் வாழ்த்துறோம்.
என்னோட ட்ரக் பழக்கம் இல்லை. இது வந்து என்னை ஆள் வந்து ஃப்ளேம் பண்ணிட்டாங்க, ஐ மீன் ஏமாற்றிட்டாங்க. ஸோ ஒரு ட்ரிங்க்ஸ் பார்ட்டியில் வந்து சிகரெட் கேட்டதுக்கு, because I cigarette அடிப்பேன். ஸோ அது வந்து ஒரு ரோலிங் டொபேக்கோன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கொடுக்கும் போது ஸோ நானும் தெரியாமல் எடுத்து அடிச்சிட்டேன். தண்ணி இதில் வந்து அது எனக்கு தெரியல. அந்த டைமில் வந்து டியூ டு நான் வந்து என்எஸ்ல இருந்தேன். என்எஸ்ல இருக்கும் போது ஸோ என்எஸ்ல கொஞ்சம் தகராறுனால நான் கேம்புக்கு போகல. ஸோ நான் வந்து அந்த டைமில் வாண்டட்ல இருந்தேன். ஸோ என்ன ஆச்சுன்னா, போலீஸ் நார்மலாக ஸ்க்ரீன் பண்ணும் போது ஸோ அந்த வாண்டட் வந்து வெளியே வந்துருச்சு சொல்லிட்டு யூரின் எடுக்கும் போது தான் இது வந்து பாசிட்டிவ் ஆயிடுச்சு. ஸோ அங்கேருந்து ஆரம்பிச்சது தான். அப்போ நான் இல்லைன்னு சொல்லி இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் முத தடவை ஆசிரமம் வந்தேன். வந்துட்டு கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. திருப்பியும் இந்த நண்பர்களை வாழ்க்கையில பார்க்க வேண்டியதாயிருச்சு. அதுவும் ஒரு ஃபிஷிங் ஏரியாவில் தான். எனக்கு ஃபிஷிங்னா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நான் வந்து அவங்கள பார்த்தோன்னே நான் காசாக தான் கேட்பேன். கேட்கும் போது திருப்பியும் அந்த பிளான் போடுவானுங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அந்த பேசி நம்பிக்கை துரோகம் சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி என்னை நம்ப வச்சு திருப்பியும் நான் எடுத்திருக்கேன்னு எனக்கு தெரியாது. அந்த எடுத்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு என் வீட்டுக்கு வந்து சிஎன்பி வராங்க. அப்புறம் கோர்ட்டுக்கு போயிட்டு அப்புறம் சொல்லிட்டாங்க, இது வந்து ரெண்டாவது தடவை, ஸோ நீ வந்து என்ஹான்சர் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். Three years one month thirty three day உள்ளே போயிட்டு இப்போ பாதி இங்கே சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் ஒய்ஃபும் மெடிக்கல் ப்ராப்ளம் இருக்காங்க. ஸோ அந்த சுச்சுவேஷனில் நான் வந்து ஏன்டா நம்ம இருக்க முடியல ரொம்ப ரிக்ரெட் பண்ணேன். ரெண்டு வயசு குழந்தை கண்டிப்பாக என்னைய தான் தேடுவான். ஏன்னா நான் தான் பார்த்துக்கிட்டேன் சின்ன வயசில். தவறான கூட்டாளிகளை நம்ம அவாய்ட் பண்ணிடணும். கூட சம்பளத்துக்கு வேலை செஞ்சு குடும்பத்தை பார்த்துக்கணும். ஸோ அதுதான் என் மைண்டில் இப்போ ஓடிட்டு இருக்கு.
பதினோரு வயசு இருக்கிறப்ப தான் நான் வந்து இந்த ட்ரக்கே அடித்தேன். ஸோ அது எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகணும்னா, firstly I mix with wrong company. ஏன்னா நான் அந்த டைம்லேயே வந்து பழகுனதெல்லாம் வயசு கூட உள்ளவங்க. ஸோ அவங்க அந்த டைமில் அந்த பழக்கத்தில் இருக்காங்க. ஸோ நான் என் வேலை என்ன, ஸ்கூல் போகாம ஸோ அவங்க கூட போகிறது எப்போதும் உட்காருறது. ஸோ நான் கேட்பேன், இது என்ன அடிக்கிறீங்கன்னு. அவங்க சொல்லுவாங்க சிகரெட்னு. ஸோ எல்லாத்தமும் ஒரு வாட்டி கொடுத்தாங்க, அது சிகரெட் இல்லை, அது வந்து ட்ரக். ஸோ நான் அடித்தேன். அதை வந்து அடிச்சப்ப இந்த போதை கிடச்சோன்னே நான் கேட்டேன், எனக்கு திரும்பி எனக்கு கொடுக்குன்னு. ஸோ அவங்களாம் அடிக்கிறாங்களே, ஸோ எனக்கு எப்போதும் கொடுப்பாங்க. ஸோ அதுலேருந்து ஆரம்பிச்சது தான். நான் கிரிமினல்லாம் செஞ்சுருக்கேன், நான் ராபரி செஞ்சுருக்கேன், தேஃப்ட் செஞ்சுருக்கேன். ஸோ ட்ரக்ஸில் ஹாயில் இருந்தப்ப நானே கூட்டம்லாம் போய் ஒரு ராபரி செஞ்சோம். ஸோ அந்த ராபரியில் தான் நாங்கள் பிடிபட்டோம். அது பிடிபட்டு வெளியாகி நல்லா வேலை செஞ்சேன், ஜூவில் வேலை செஞ்சேன், நல்லபடியாக இருந்தேன். திரும்பி இப்போ இந்த ராங் கம்பெனி கூட மிக்ஸ் பண்ணேன், திரும்பி ஃபால் பேக் போயிட்டு வந்து லெவன் டைம். ஆனால் முக்காசி போயிட்டு வந்து எல்லாம் long sentence, nine years, ten years, nine years இந்த மாதிரி. இப்போ நம்மளும் ஒரு கிஃப்ட் எல்லாம் நம்ம ஒரு ஆசிரமம் வந்திருக்கோம்.
ஸோ நிறைய இதெல்லாம் கொடுக்குறாங்க, கோர்ஸ் கொடுக்குறாங்க. நான் இங்கே வந்து இப்போ ஃபோக்கி லைஃப்ஸ்லாம் எடுத்தேன். ஸோ இப்போ வரைக்கும் என் ஃபேமிலி வந்து இன்னும் நம்பிக்கையாக இருக்காங்க நான் திருந்துவேன்னு. ஸோ அதனால தான் நான் வந்து கிவ் அப் ஹோப் பண்ணல. என் குடும்பத்துக்கு செய்யாதெல்லாம் செஞ்சு கொடுக்க போகிறேன். அதான் என் பிள்ளைங்களோட அதான் சொல்லுவேன் சொல்லுவேன் நீ என் மாதிரி வழியில் வந்துடாது. அவங்களுக்கு தெரியும் நான் அந்த மாதிரி போயிட்டேன்னு. ஆனால் என் மாதிரி வேண்டாம், நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா உங்க நல்ல வாழ்க்கை.
ஈவென்ட் வந்து it's a drug free S G. So இது பேசிக்லி நம்ம ஏன் கொண்டாடுறோம்னாக்கா, it's again to create the awareness and also to encourage drugs வழியில் போகாமல் இருக்கிறதுக்கு as a form of a reminder and encouragement as well. நிகழ்ச்சியில் வந்து ஒரு ஸ்பீக்கர் வந்து is presenting அவரோட life journey. He has been through some challenges. So அவர் வந்து அவரோட ஜேர்னியை வந்து நம்ம ரெசிடென்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஏன் இவரை சூஸ் பண்ணோன்னா, ஸோ that நம்ம residents can relate to him. அதுக்கப்புறம் வந்து we will be having a light up, drug free S G light up. பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் பில்டிங்ஸ் இதுலலாம் வந்து it will be like lit up in green. So again, if you look at the drug free அந்த ribbon, it's also like green and white. So அந்த இதில் வந்து we will go on that light அப்க்கு பிறகு இந்த நாளை கடைபிடிக்க நாங்கள் எல்லோரும் வந்து ஆஷ்ரம் வெளியே ஒரு ஒரு ஷார்ட் வாக், க்ரீன் அந்த க்ளோ ஸ்டிக்ஸோட நடந்துட்டு மறுபடியும் ஆஷ்ரமுக்கு வந்துடும். ஸோ நம்ம ஆஷ்ரம் ஸ்டாஃபும் அதே இதுதான். அவங்களோட பயணத்தில் நம்ம வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணி இந்த ஜேர்னியில் கோத்ரூ பண்ணுறதுக்கு, அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேறதுக்கு அவங்களுக்கு இஷ்டப்பட்ட சில காசஸ் நாங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுவோம். பேசிக்கலி இது வந்து அவங்களுக்கே வந்து ஒரு உறுதிமொழி, மறுபடியும் நம்ம ட்ரக்ஸ்கில் போகக்கூடாது, ஒரு அக்கௌண்டபிலிட்டி மாதிரி.